அப்புறம் அத்தனை வருஷமும் நம்ம எல்லாமே உப்பு உப்பு கொடுத்து நாங்கள் அது இது எல்லாம் கொடுத்து வெள்ளமே வரமே இருந்தது சரி உப்பு கொடுத்தா வரலாம் வரலான்ட்டு ஆசைப்பட்டு நாங்கள் உப்பே கொடுத்துட்டு இருந்தோம் வரதில்லை வரதில்லைன்ட்டு இப்போது நாலு வருஷம் இருந்து இது டாக்டர் சாலை பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இப்போ நல்லா வந்துருக்குது எதுவும் ரோகா இல்லை எதுவும் பூச்சிக்கடி இல்லை நல்லா வளர்ச்சி வந்திருக்குது அதுமேல் இது காப்பாறு குளோரி எல்லாம் விட்டு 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 கெமிக்கல் விட்டு விட்டு உப்பு எல்லாம் கொடுத்து கொடுத்து பூமியே எத்தனை உப்பு கொடுத்தானும் வர்றதில்லை இப்போ வந்து உப்பே கொடுக்கல இப்போ நல்லதான் வந்திருக்குது எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க ஒன்றும் நோய் தாக்குறதில்லை சூப்பராக வந்துருக்குதுங்க டாக்டர் சாயில் ரெண்டு தடவை கொடுத்துருக்குறாங்க இங்கே இது கொடுத்தா இல சாய்க்கிறீங்கன்னு நல்லா நல்லா பரவாயில்லைங்க இது இல சாய்க்கார கண்டிப்பாக இது பயன் பண்ணணும் அதுதான் நல்லது கிலசாய்க்காருங்க இன்னொன்று சார் சார் இங்கே வந்து

அனைத்து விவசாய நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார் அவரு இத பயன்படுத்த நல்லா சார் அவருக்கு எல்லாமே செலவு கம்மி அவருக்கு நல்லா இது எந்த பூமியில இருந்தாலும் சரி ஏதாவது டார்க் சாயில் கொடுத்தா நல்லா வரும் சார் மண்புழு உருவாயிருக்குது புழு அதிகம் அதிகமா வந்து இருக்குது சார் கொடுத்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு நல்லா டெவலப் ஆகிரும் அதிகமா இருக்கும் ரெண்டு தடவை கொடுத்தோம் இப்போ ஒரு தடவை கொடுத்தோம் கொஞ்சம் இருந்தது ரெண்டு தடவை கொடுத்து நிறைய புழு வந்துருக்கு சார் புழு ஓகே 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 சார் இது நல்லா இது கொடுக்கலாம் சார் தேங்க்யூ சார் ஓகே தேங்க்யூ சார்